தாவீது சொல்றார், சங்கீதத்துல நீங்க பார்க்கலாம், கர்த்தர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் நம்பிக்கை, என் துருகம், என் கேடகம், என்ன என்ன பலம் இருக்குதோ எல்லாத்தையும் அவர் கர்த்தர் என்று சொல்லுவார். அதனாலதான் அவர் எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் ஒன்றுல கூட அவர் சிக்கவில்லை. அவர் ராஜாவான பிறகு ஒரு வசனம் சொல்லி இருக்கு, அவருடைய சத்துருக்கள் தண்ணீரை போல அவர் முன்பாக முறிந்தோடி போனார்களாம். எப்படியா? தண்ணீரை போல. எப்போ? கர்த்தர் அவரது அடைக்கலமாக, துருகமாக, கேடகமாக, பலமாக, நம்பிக்கையாக. நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, அவரோட நம்பிக்கை குதிரை மேல இல்ல, குதிரையோட கால்கள் மேல இல்ல, வீரர்கள் மேல இல்ல, மனுஷங்க மேல இல்ல. அவரோட நம்பிக்கை யார் மேல இருந்தது? கர்த்தர் மேல. அவருடைய எதிரிகள் எல்லாம் தண்ணீரை போல முறிந்து ஓடினார்களாம். நீங்க எதிரிகள் உங்க முன்னாடி நிறைய மனுஷங்களை கொண்டு வராதீங்க. உங்களோட போர் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்லை. நீங்க நின்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள், சவால்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இதெல்லாம் உங்க முன்னாடி முறிந்தோடி போகும். அதுல நீங்க நிற்கும்படி அழைக்கப்படவில்லை, அதுல மேற்கொள்ளும்படி அவர் அழைத்திருக்கிறார். அவருடைய ஒரு வாக்குத்தத்தம் உண்டு, உனக்கு எதிராக ஒரு வழியா வந்தா அவங்க எத்தனை வழியா ஓடி போவாங்களா? 7 வழியா ஓடி போவாங்களா? இந்த ஆசீர்வாதத்துக்கு, இந்த வாக்குத்தத்தத்துக்கு நீங்க சொந்தக்காரங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.